அம்மாவை தாக்கிய நோய், மகளுக்கும் அதே பிரச்சனைதான். துவண்டு போன பிரியங்கா ரோபோ சங்கருடைய கண்ணீர் கதை என்னன்றதை வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நகைச்சுவை நடிகர் Robo Shankar உடல்நலக் குறைவு காரணமா செவ்வாய்க்கிழமை மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நிலையில வியாழக்கிழமை சிகிச்சை பலன் அளிக்காமல் உயிரிழந்திருக்காரு. அவருடைய உடல் பாத்தீங்கன்னா வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய மின் மயானத்துல தகனம் செய்யப்பட்டிருக்கு.
Robo Shankar அவருடைய மனைவி பிரியங்கா ரெண்டு பேருமே வாழ்க்கையில படாத கஷ்டம் பட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. இதுல பிரியங்கா நிறைய அவமானங்களை சந்திச்சு கஷ்டப்பட்டு நிறைய மெனக்கெட்டு தான் வந்திருக்காங்க. சொல்ல போனா பிரியங்காவுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, போலியோல பாதிக்கப்பட்டு ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்திருக்காங்க. அப்படி இருந்த சமயத்துல அதையெல்லாம் பொருட்படுத்தாம டான்சரா இருந்திருக்காங்க. அம்மா டான்சரா இருந்தனால பிரியங்காவுக்கு நடனத்தின் மீது ஆர்வம் அதிகமா இருந்திருக்கு. அவங்களுக்கு ஸ்டேஜ் டான்சரா மாறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஆசைகளை நிறைவேற்றிருக்காங்க. அப்பதான் சென்னையில நடைபெற்ற நிகழ்ச்சியில கலந்துட்டுறதுக்காக அக்கா செந்தாமரையோட வந்திருக்காங்க. அதே நிகழ்ச்சியில Robo Shankar சில்வர் பெயிண்ட் அடிச்சுட்டு ரோபோ மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருப்பாரு. அப்பதான் வந்துட்டு இந்த பிரியங்காவுடைய முதல் முதலா ரோபோ சங்கரை பார்த்த தருணம் நிகழ்ந்திருக்கு. ரோபோ சங்கருடைய நிகழ்ச்சி ஒண்ணு முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரியங்கா அவங்க அக்கா டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க டான்ஸை பார்த்துட்டு எல்லாரும் ஒன்ஸ் மோர் கேட்க, கடுமையா உழைச்சு ஸ்டேஜ்ல பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சுட்டு இருக்கோம், அதுக்கு யாருமே ஒன்ஸ் மோர் கேட்கல, டான்ஸ்க்கு கேட்கறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பிரியங்காவோட டான்ஸை பார்த்து இருக்காரு. Robo Shankar நிகழ்ச்சி முடிஞ்சதுமே ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்பதான் ரெண்டு பேரோட மனசுலயுமே காதல் மலர்ந்திருக்கு. பிரியங்கா குண்டா இருந்ததுனால பல விதமா அவமானங்கள், கேலி கூச்சல் இது எல்லாமே பண்ணி ஒதுக்கப்பட்ட ஒருத்தர். ஆனா சங்கர் அதை பார்க்காம அவங்கள மனதார காதலிச்சிருக்காரு. இதுவே சங்கர் மீது மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணியிருக்காங்க. குடும்பத்துல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு, எதிர்ப்பு எல்லாமே இருந்திருக்கு. எல்லாத்தையும் மீறி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 2002ல வடபழனி முருகன் கோவில்ல திருமணம் செஞ்சிருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குமே வந்துட்டு தங்குறதுக்கு வீடு இல்ல. அக்கா வீட்டுல தான் சில மாதங்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்திரஜா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிறந்திருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆனா பிரியங்காவை மாதிரி தான் இந்திரஜாவும் உடல் எடை அதிகரித்து இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் வந்துருந்துச்சு. ஆனா எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா அப்பாவும் அம்மாவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா படிப்படியா கடுமையா உழைச்சு இன்னைக்கு Robo Shankar மனைவியா மட்டும் இல்லாம தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காங்க. சில படங்கள்ல நடிச்சு இன்ஸ்டாலையுமே தனக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸை வச்சிருக்காங்க. ஆனா இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா மஞ்சள் காமாலை நோய் அதனுடைய தாக்கத்தினாலதான் அவர் இறந்து போனதா சொல்லப்படுது. ஸோ அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உடல் ரீதியா கொஞ்சம் சப்பியா இருக்கிறத பலவீனம்னாலும் அதை பலமாவும் மாத்தி காட்டியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.